தூத்துக்குடிக்கு வரும் ஒன்றாம் தேதி எடப்பாடி வருகை, குடும்பத்தோடு கலந்து கொள்ள அழைப்பு. முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பாண்டியன் துண்டு பிரசுரம் வழங்கினார். தூத்துக்குடி அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தாரக மந்திரத்தோடு தமிழகம் முழுவதும் எழுச்சி பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் வரும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தூத்துக்குடி மாநகரில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளரும் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவருமான வக்கீல் வீரபாகு ஏற்பாட்டில் முன்னாள் அமைச்சரும் மாநில வர்த்தக அணி செயலாளருமான சீதா செல்லப்பாண்டியன் தலைமையில் மாநில அமைப்பு செயலாளர் சின்னதுரை முன்னிலையில் பழைய அண்ணா பேருந்து நிலையம் முன்பிருந்து நகரின் முக்கிய சாலைகளின் வழியாக சென்று தேரடி வரை பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவ மாணவியர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் அழைப்பிதழ் துண்டு பிரசுரத்துடன் இனிப்புகள் வழங்கி குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பாண்டியன் அழைப்பு விடுத்தார். நிகழ்ச்சியில் மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ரா ஹென்றி, முன்னாள் எம்எல்ஏ நீலமேகவர்ணம், முன்னாள் நாடாளுமன்ற வேட்பாளர் சிவசாமி வேலுமணி, மாநில வர்த்தக அணி இணை செயலாளர் மில்லை ராஜா, பகுதி செயலாளர் பொன்ராஜ், மாவட்ட துணை செயலாளர் சந்தானம், இணை செயலாளர் செரினா பாக்கியராஜ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ஜோதிமணி, வடக்கு மாவட்ட ஜே பேரவை துணை செயலாளர் ஜீவா பாண்டியன், முன்னாள் எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ஜோசப், முன்னாள் மேலூர் கூட்டுறவு வங்கி தலைவர் சிவசுப்பிரமணியன், முன்னாள் அரசு வழக்கறிஞர் கோமதி மணிகண்டன், மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் சண்முகத்தாய், வட்ட செயலாளர்கள் அருண்குமார், அந்தோணி, முன்னாள் வட்ட செயலாளர்கள் திருமணி, அம்பை முருகன், அன்புலிங்கம், சக்திவேல், நிர்வாகிகள் K A P Radha, Sesuraj, Shanmugavel, Dasan, Jayapandian, Kottalamuthu, முன்னாள் கவுன்சிலர் சகாயராஜ், சிறுபான்மை அணி அசன் அபுதாகிர், போக்குவரத்து தொழிற்சங்கத்தை சேர்ந்த டெரன்ஸ், சண்முகராஜ், ராஜேந்திரன் உள்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.